எங்களுக்குள்ள பட்ஜெட்டில் ஒரு அழகான சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்தை எங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் இதை நல்லபடியாக தமிழகம் அங்கும் எல்லா தேர்ட்லையும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முப்பத்தி ஒன்றாம் படம் திறக்கி வருகிறது படத்தை பார்த்துருக்கீங்க இதனுடைய குறைகளை விட நிறைகளை அதிகமாக நீங்கள் எழுதி எங்களுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணணும் அந்த உங்களுடைய சப்போர்ட்டில் தான் எங்களுடைய அடுத்த படமும் இருக்கிறது அடுத்த படத்திற்கு பின்னால் பலருடைய வாழ்க்கை இருக்கிறது என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு நீங்கள் எல்லாம் ஒரு நல்ல விமர்சனத்தை எழுதுவீர்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் இந்த திரைப்படத்தைக்கான பத்திரிகை நண்பர்கள் மற்றும் தயாரிப்பாளர் ராஜாராம் நான் இப்பொழுது என்ன பேசப் போகிறேன் என்றால் ஒரு திரைப்படம் என்பது எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் மக்கள் மனதிலே சென்று சென்றடைந்து அந்த திரைப்படம் சமூகத்தைக்கு எந்த விஷயங்களை சமூகத்தில் திணிக்கிறது என்பதுதான் எப்பொழுதுமே ஒரு திரைப்படமாக இருக்க வேண்டும் பொழுதுபோக்கு படம் என்பது அது வேறு ஒரு திரைப்படத்தை முதலிலே இருந்து இரண்டு மணி நேரம் காமெடியாக கொண்டு போவது வேறு இந்த திரைப்படத்தை பொறுத்தவரை ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலே இருந்து அந்த வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலே இருக்கின்ற வேலை செய்யக்கூடிய ஒரு அலுவலர்கள் ஒரு உரிமையாளரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டாம் என்பதற்கு இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு பேசும் படம் வேலூரை சார்ந்த நடராஜ முதலியார் தான் பேசும் படம் கொண்டு வந்தார் அந்த அடிப்படையிலே இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை இதுபோல ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு சிறப்பான ஒரு கதை ஒரு பெரிய குடும்பம் எப்படி சீரழிந்து போகிறது அவர் வந்து ஒரு பெரிய ஜுவல்லரி வச்சுருக்கிறார் அந்த ஜுவல்லரியில் இருக்கிற அந்த பையன் ஏன் தன்னுடைய மன உளைச்சலால் அவங்கள பழி வாங்கணும்னு நினைக்கிறான் தன்னுடைய குழ குடும்பம் வந்து இந்த மாதிரி மன உளைச்சலுக்கு ஆளாகி தானும் மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த ஒரு வேதனையில் தான் இன்றைக்கி வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஒரு வியாபாரி வந்து ஒரு கொலகாரனாக மாற வேண்டிய சூழ்நிலையை யார் கொண்டு வந்து விட்றாங்க அப்படின்னா இது மாதிரி ஒரு இடத்துல வேலை செய்கிறவங்க ஒரு நல்ல ஒழுக்கத்தோடு இருக்க வேணும் அதே மாதிரி இந்த மாதிரி பெரிய லெவலில் தொழில் செய்கிறவங்க வேலை செய்கிறவங்க கிட்ட எந்த அளவில் நடந்துக்கணுன்றது இந்த திரைப்படம் வந்து ஒரு எடுத்துக்காட்டு இன்றைக்கு இந்த சினிமா வரலாற்றுலேயே சொல்லப்போனாக்கா மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு சிந்தனையை வந்து இது மாதிரியான படம் இதுவரைக்கும் வரல இது வந்து இன்றைக்கி வந்து பத்திரிக்கை நிருபர்கள் எல்லாருமே வந்து இந்த படத்தை பார்த்துட்டிங்க திரு தம்பி இஸ்மாயில் சொன்ன மாதிரி ஒரு திரைப்படத்தை தூக்கி நிறுத்ததும் அந்த திரைப்படத்தை கீழே அப்படியே படுக்க போடுறதும் பத்திரிக்கைக்காரங்கிட்ட தான் இருக்குது நீங்கள் வந்து எங்களுக்காக வந்து பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணலனா கூட சமூகத்தை சார்ந்த இது வந்து சிறந்த கதை இந்த அடிப்படையில் இதை நீங்கள் வந்து சிறு பட தயாரிப்பாளர்லாம் நல்லா இருக்கணுன்றத பத்திரிகை நண்பர்கள்லாம் கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு தமிழ்நாடு பூரா எல்லா தேட்டர்லேயும் ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு எங்களுக்காக நீங்கள் எழுத வேணாம் சமூகத்தை சார்ந்த கதை அதை பேஸ் பண்ணி பத்திரிகையாளர்லாம் ஒரு ஒரு சிறந்த ஒரு விமர்சனத்தை கொடுக்கணும் அண்ணாமலையார் சினியார்ஸ் வந்து இன்றைக்கி இந்த முழு உரிமையை வந்து அண்ணாமலையார் சினியார்ஸ் வாங்கியிருக்கு இன்றைக்கி வந்து இஸ்மாயில் நானும் தான் அந்த படத்தை சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒன்றா நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் ரெண்டாவது வந்து வந்திருக்க பத்திரிக்கை பத்திரிகை பத்திரிக்கை நண்பர்கள் அனைவருக்கும் அண்ணாமலையார் சினியார் சார்பாகவும் இந்த விழாவிற்கு என்னுடைய நண்பர்கள் சிறப்பு சிறப்பு விருந்தினராக வந்திருப்பு வந்திருக்கும் சீனிவாசா ராஜ் ஜவுலரி சீனிவாசா அவர்களுக்கும் முருகேஷ் அவர்களுக்கும் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் மணி பேர்ப்பா சார் பேர் திரு ரிஷிராஜ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பளித்ததற்கு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வெற்றி சொல்வதை செயலாக்குவோம் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் இது இசை வெளியீட்டு விழா இதே இடத்துல ரொம்ப பிரம்மாண்டமாக நடந்துச்சு அதில் நிறையா நல்ல பப்ளிசிட்டி பண்ணிங்க அந்த நேரத்தில் எங்கே பார்த்தாலும் குற்றப்பின்னணி அப்படிங்கிற ஒரு பெரிய போஸ்ட்டு வீடியோ எந்த இடத்துல பார்த்தாலும் பயங்கரமான விளம்பரம் எங்கே போனாலும் குற்றப்பின்னணின்னு சொன்னால் தெரியாத இடமே இல்லை அந்தளவுக்கு நம்ம ப்ரெஸ் ரெ போ்டல் மூலயமா பத்திரிக்கையாளர் உங்கள் மூலிமா நல்ல ஒரு பிரபலமான விஷயத்தை எங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க இப்போ அதே மாதிரி படம் பற்றி ஒன்று அந்த ரிலீஸ் ஆகுது அதே மாதிரி அதை விட பெரிய ப்ரமோஷன் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன் நான் வந்து தப்பாட்டம் தமிழகம் வீமன் தொடர்ந்து குற்றப்பின்னணி அவர் இயக்குனர் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்த மேடையில் மீண்டும் நன்றி அவர் இயக்குனர் மட்டுமல்ல குடும்ப உறவு எனக்கு எனக்கு மட்டுமல்ல அனைத்து கலைஞர்களுக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணம் உள்ள நல்ல படைப்பாளி அவர் அந்த படைப்பை நீங்கள் வெளியில் கொண்டு போய் இந்த வெளியிடக்கூடிய நிறுவனம் அண்ணாமலை சினி ஆர்ட்ஸ் அவங்களுக்கும் ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன் இது ஒரு நல்ல ஆழமிக்க கருத்துமிக்க ஒரு விஷயம் அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது வேற விஷயம் யார் யார் எப்படினாலும் விரும்பலாம் எப்படினாலும் இருக்கலாங்கிறத தாண்டி தன்னுடைய சொந்த சந்தோஷத்துக்காக தன்னுடைய குழந்தைகளே இலக்கிற அளவுக்கு போகிறது தான் பெரிய பாதிப்பு அப்படிங்கிறத அற்புதமான கருக்காலத்தோடு இதில் சொல்லியிருக்காங்க அதனால் அனைவரும் சப்போர்ட் பண்ணுங்கள் எல்லா மக்களும் சேர்ந்து படத்தில் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள் ஆதரவு கொடுங்க நன்றி அனைவருக்கும் எனது மாலை வணக்கம் இயக்குனர் என் பி ஸ்மெயிலோடு இது எனக்கு ஐந்தாவது திரைப்படம் இந்த குற்றணி திரைப்பட திரைப்படம் என்பது நாங்கள் விதை விதைத்து அதையை அது முளைக்க வைத்து அது செடியாக்கி மரமாக்கி காயாக இருக்கிறோம் பத்திரிக்கை ஊடகங்கள் அனைவரும் அது கனியாக மக்களிடத்தை கொண்டு சேர்க்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் இந்த குற்றப்பின்னணி மக்களிடத்தில் அது முன்னணியாக கொண்டு செல்ல மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் எனக்கு வாய்ப்பளித்த குற்றனி குற்றப்பின்னணி நண்பர்களுக்கும் குழுவினர்களுக்கும் எனது எனது நன்றிகளை தெரிவித்துக்கொள்கிறேன் அடுத்த எடிட்டர் நாகராஜ் அவர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம் குற்றப்பணி இது என்னுடைய மூன்றாவது படம் இந்த படத்தில் நான் எடிட்டராக வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பளித்த எனது இயக்குனர் என் பி இஸ்மாயில் சார் அவர்களுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இது இதில் வேலை செஞ்ச அனைவருக்கும் எனது நன்றி யூ அடுத்து வில்ல நடிகர் சிவா அவர்களே வணக்கம் இந்த மாலை நேரத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் நன்றியாக தெரிஞ்சுக்கிறேன் முதல்ல டைரக்டர் இஸ்மாயில் அண்ணனுக்கு பாதம் தொட்டு நான் என் காணிக்கையை தெ செலுத்திக்கிறேன் அப்புறம் நிருபர்களுக்கு நீங்கள் தான் வந்து பட்டி தொட்டி எல்லா இடத்துக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும் என்னை வந்து இஸ்மாயில் அண்ணன் வந்து சொன்னார் ஒரு ஒரு அஞ்சு நாள் இருக்குது வரீங்களா அப்படின்னாரு நான் ஆனால் என்னென்ன எங்கேண்ணே அப்படின்ன நான் சொல்கிறேன் நீங்கள் கிளம்பி வாங்க அப்புடின்னாரு சரி போனேன் போனவுடனே பஸ்ஸில் ஏறினோன்னே அவர் கேட்டார் போய் இறங்கி பஸ்ஸில் இருந்து இறங்கி லாட்ஜுக்கு போட்டு திருப்பி ஷூட்டிங் போனேன் அப்போ அங்கே கே ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தார் பஸ்ஸு நல்லா இருக்கா ஏசியாக இருக்கா ஏசி வேணுமா அப்படின்னாரு ஆனால் வேணானே ஏசிலாம் வேணாம் நான் ஏசியாக போடுங்கண்ணே அப்படின்னே திருப்பி போய் இறங்கினவுடனே கார் ரெடியாக இருக்கும் நீங்கள் வந்துடுங்க அப்புடின்னாரு சின்ன கார் ரெடியாக இருந்தது திருப்பி லாட்ஜை கூப்பிட்டு போனாங்க லாட்ஜில் தங்கினேன் லாட்ஜில் தங்கி அங்கேயும் எனக்கு ஃபோன் வந்தது ஏசி வேணுமா எப்படி வேணும் லாடிச்சு அப்புடின்னாரு ஆனால் நீங்கள் பார்த்து எதை வேணாலும் செய்யுங்க நான் அதை பிரச்சனையே இல்லைன்னே உங்கள் நல்ல மனசுக்காண்டி நான் வருவேன் அப்படின்னே அங்கேயும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க திருப்பி அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் நான் போகும்போது முத முத நான் ஷூட்டிங் ஸ்பாட் போகிறேன் அங்கே இஸ்மா இல்லைன்னா ஏற்கனவே பணிபுரிஞ்ச ஆளுங்கள்லாம் இருந்தாங்க அங்கே இருந்த இடத்துல நானும் போய் நிற்கும்போது திடீர்னு மைக்கு கொண்டுட்டு வாங்கினாங்க சரி ஏதோ ஷூட்டிங் ஆரம்பிக்க போகிறாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டு நானும் பேசாமல் நின்னேன் பார்த்தா எல்லாமே அசம்பிளி போனாங்க ஏன்னா இது அல்ல ஏன் மாதிரி ஏதோ பண்ண போகிறாங்க போல் அப்படின்ட்டு நானும் நின்றேன் இவர் மைக் எடுத்தார் எடுத்துகிட்டு மேக்கப் மேன் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்புடின்னாரு சார் எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை ரைட் ஓகே இப்படியோ ஒவ்வொரு டெக்னீஷியனையாக கேட்டுகிட்டே வந்தார் அப்போது ப்ரொடக்ஷனில் கேட்டார் தம்பி உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்புடின்னாரு இல்லை சார் எங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை ஆனால் எனக்கு பிரச்சனைப்பா அப்புடின்னாரு என்ன சார் அவங்க கேட்டாங்க அதுக்கு கேமராமேன் வந்து தண்ணி கேட்கும்போது நான் அசிஸ்டண்ட்டு போய் எடுத்துகிட்டு வந்தார் நான் உங்களை எத்தனை பேர் வச்சுருக்கேன் இங்கே வேலைக்கு அப்படின்னாரு சார் இங்கே நாலு பேர் இருக்காங்க நாலு பேர் நான் வேலைக்கு வச்சு நீங்கள் வந்து கேமராமேன் அசிஸ்டண்ட்டாக போய் தண்ணி எடுக்க விட்ருக்கீங்க வேணால் உங்களுக்கு வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் சொல்லுங்கள் நான் வேணால் போய் எடுத்துகிட்டு வரேன்னாரு இப்படி ஒரு டைரக்டரை வாழ்நாளில் மறக்க முடியாது ஏன்னா நல்ல ஒரு கஷ்டப்படுற ஆளுகளுக்கு திறம உள்ள ஆளுகளுக்கு சாலி கிராமத்தில் எவ்வளவோ பேர் திரிகிறாங்க திரிகிறாங்கமே வாய்ப்பு தேடி இருக்கிறாங்க அவங்கள தேடி கண்டுபிடிச்சு நல்ல டைரக்டருங்க எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அதே மாதிரி கஷ்டப்படுறவங்க இன்னும் நிறையா பேர் சாலி கிராமத்தில் இருக்கிறாங்க அவங்களுக்கும் வாய்ப்பை கொடுங்க உங்களோட புகழாரம் ஓங்கிக்கிட்டே இருக்கும் நம்ம போகும்போது எதையும் கொண்டு போகிறதில்ல உங்களோட நினைவுகள் மட்டும் என்றைக்கி ஒழிச்சுட்டே இருக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் இந்த நிகழ்ச்சி வந்திருக்கிறோம் பத்திரிகைத்துறை சார்ந்த சகோதரர்களுக்கும் அண்ணன்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பின்னணி இந்த படத்தோடைய ரிலீஸுக்கு தயாராக இருக்குது என்னுடைய அன்பு நண்பர் இஸ்மாயில் என்னுடைய அன்பு சகோதரர் அவருக்கு என் மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன் தொடர்ந்து அவரோட படங்கள் எனக்கு நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க எல்லாருக்குமே நல்ல வாய்ப்பு கொடுப்பாங்க இந்த படத்தில் எனக்கு வில்லனாக தான் வந்து வாய்ப்பு கொடுத்தாரு நான் பழனிக்கு போயிட்டேன் போன வில்லன் ரோல் தான் சொன்னாங்க அப்போ நான் வந்து இஸ்மாவ கிட்டே போய் சொன்னேன் எனக்கு ஏதோ ஒரு நெரிடலாக இருக்குது எனக்கு நெகட்டிவ் ரோல் பண்ண கஷ்டமாக இருக்குது எனக்கு ஒரு பாசிட்டிவாக நல்ல ரோல் கொடுக்குறீங்களா இஸ்மா அப்படின்னு என்ன ராஜா நான் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டேன் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னாரு இல்லை எனக்கு ஏதோ ஒரு உறுத்தலாக இருக்குது எனக்கு அந்த சீன்லாம் சொன்னார் அந்த பெண்ணை கொல்வது அதெல்லாம் இல்லை எனக்கு எதோ ஒரு மாதிரி டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னா என்னுடைய அந்த நான் அப்படி கேட்கவே முடியாது கேட்கவும் கூடாது ஆனால் என்னுடைய உணர்வை வந்து ஒரு சகோதரராக அவர்கிட்ட நான் சொன்னேன் உடனே என்னுடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டு உடனே என்ன செய்யலாம் எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னாரு சரி இருங்க நான் பிளான் பண்ணுறேன்னாரு நான் கிட்டே சொன்னேன் போலீஸாக கூட கொடுங்க அப்படின்னா இல்லை ராஜா அது எல்லாமே லைனில் வந்து ஆச்சு கேரக்டர் போயிட்டுருக்கு திடீர்னு ஒன்றும் பண்ண முடியாதுனார் நீங்கள் எவ்வளோ சாதாரணமாக கொடுத்தாலும் கொடுங்க எனக்கு ஒரு பாசிட்டிவான ரோல் கொடுங்க அப்படின்னு சொன்னேன் என்னுடைய வார்த்தைக்கு அவ்வளோ பெரிய மதிப்பு கொடுத்து அந்த ஷூட்டிங்கும் கொஞ்சம் ஒரு ஆஃப் டே ஒன் டே எதுவும் மாறிச்சு அந்த சிரமங்களையும் தாங்கிட்டு என்னை ரூம்லேயே வெயிட் பண்ண வச்சுட்டு அந்த பிசி ரோல் வந்து அதுக்குள்ளே கரெக்டாக என்ட்ரி கொடுத்துருப்பார் அது ஒரு ஆர்டிஸ்டாக ஒரு சகோதராக என்ன நினைச்சார்னு தெரில அந்த மதிப்பளிச்சு ஒரு இயக்குநர் இப்படி சேர்ந்து பெரிய விஷயம் அந்த ரோல் எனக்கு கொடுத்துருப்பார் அதுக்காக நான் மிகுந்த நன்றியான இஸ்மாயிலுக்கு நான் சொல்லிக்கிறேன் டீமுக்கு அப்புறம் இதில் வில்லனாக நடித்த சகோதரருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் சொல்லிக்கிறேன் நல்ல ரோல் நல்லா பண்ணியிருக்கீங்க நான் அந்த ரோல் பண்ணியிருந்தால் கூட உங்களவுக்கு நான் பண்ணியிருக்க முடியாது அதை நான் நான் வந்து ஃபீல் பண்ணேன் தேங்க்ஸ் மிருதன் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க நான் இப்போ பார்க்கும்போது கூட அவ்வளோ பர்ஃபெக்டானால் பண்ண முடியாது அது வேறு மாதிரி இருந்திருக்கும் அது இவ்வளோ பொருத்தமாக இருக்குமா அப்படின்னு தெரியாது உங்களுக்கு ரொம்ப பொருத்தமாக இருந்தது அதை நான் வந்து வாழ்த்துறேன் ரொம்ப நல்லா இருந்தது நான் விட்டு கொடுத்தது ரொம்ப சரியாக இருந்த ஒரு ஃபீல் எனக்கு வந்துச்சு ஏன்னா எல்லா வாய்ப்பும் நமக்கு வரணும்னு நம்ம ஆசைப்பட வேணாம் ஏன்னா மற்ற சகோதரர்களுக்கும் அது போய் கரெக்டாக சேரும் நம்ம ஒன்று விட்டு கொடுத்தோன்னா நமக்கு நல்ல ஒரு பொர்ஷனாக இறைவன் கொடுப்பாருங்கிறது எனக்கு நம்பிக்கை உண்டு அந்த வகையில் எனக்கு தொடர்ந்து ஒரு நல்ல ரோலாக வரணும் பாசிட்டிவான ரோல் வரணும் ஒரு ஃபேமிலி ரோல் தான் எனக்கு ரொம்ப ஆசை ஆனால் தொடர்ந்து எனக்கு வில்லன் ரோல் தான் வருது ஒரு சில படங்களில் பாசிட்டிவ் ரோல் வருது நீங்கள் எல்லோரும் பெரிய பெரிய சீனியர்ஸ்லாம் இன்றைக்கி இருக்கீங்க நீங்கள் எல்லோரும் நல்லா வாழ்த்தி நானும் ரொம்ப வருஷமாக கூட உங்களுக்கு அப்புறம் வந்து கூட நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன் நீங்களும் பார்த்துட்டீங்க நீங்கள் எல்லோரும் மனசார இந்த நேரத்தில் வாழ்த்துன்னு சொல்லி இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கிறேன் இந்த இடத்துக்கு இஸ்மாயில் வந்து இந்த படத்தை கொண்டு வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு எனக்கும் தெரியும் நான் ஆஃபீஸில் போயிருந்திருக்கேன் அவர் கூட கொஞ்சம் பயணம் இருக்கேன் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இது வந்து இறைவுனால் மட்டும்தான் முடியும் இந்த பொருஷனுக்கு அவர் வந்தது இஸ்மாயிலுக்கு உறுதுணையாக இருக்கிற அத்தனை நல்ல உலகங்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த சமூகத்தில் நடக்கிற மறைவாக நடக்கிற ஒரு தவறை தோல் உரிச்சிருக்காரு இஸ்மாயில் இது வந்து இந்த விஷயத்தை எல்லோரும் ஓப்பனாக சொல்ல முடியாது இல்லையா ஒரு மாதிரியான ஒரு உணர்வு இது எவ்வளோ குடும்பங்கள் இன்றைக்கி இருக்குங்கிறது அதை சுட்டி காட்டியிருக்காரு இது வந்து ஒரு பெரிய ஒரு நல்ல மாறுதலுக்கான ஒரு துவக்கமாக இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் பின்னணி வெற்றி அடைய நீங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இஸ்மாயில் சார் டைரக்டர் இஸ்மாயில் சருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் படம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம் ஒரே ஷெடியூலில் முடிச்சிருக்கோம் நைட் இண்டியாவாக தான் வந்து கொஞ்சம் இந்த படத்தை சக்சஸ் பண்ணுறது வேண்டிக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ஃபிலிம் நான் குற்றம் பின்னணின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிமில் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட்டு டேரக்டர் எனக்கு இந்த சான்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப டவுட்டாக தான் நான் பார்த்தேன் பிகாஸ் இவ்வளோ பெரிய கேரக்டர் நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பரவாயில்ல நம்மளால நிறைய பேர் மாறினா சந்தோஷமாக தானே இருக்கும் ஸோ அதனால் என்ன நானே சொல்லி பண்ணிட்டேன் இந்த ரோல் ஏதோ நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் சார் அதே மாதிரி சார் வந்து ஃபஸ்ட்டு ஃபிலிம் ஆடிஷன் போனோடனே ஹீரோயின் ரோல்லாம் கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு அப்புறம் சரி ஓகே ஏதோ ஒரு ரோல் கொடுக்க போகிறாங்கன்னு நினச்சேன் பட் இருந்தாலும் வெயிட்டான ரோல் தான் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் நல்ல ரிவ்யூ கொடுங்க தேங்க்யூ ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி திருச்சியிலேருந்து ஒரு நண்பர் வந்து எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணுவார் வந்து எனக்கு வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி எனக்கு நடிக்கணும்னு ஆசை சார் வந்து பார்க்கணும் அப்படின்னு வைப்பேன் நான் அப்போ சொல்லுவேன் வந்து வெளியூர்லேருந்து வந்து உடனே வந்து இங்கே சினிமா வாய்ப்பெல்லாம் கிடைக்காதுங்க இங்கே வந்து ரொம்ப போராடணும் இங்கே பத்து வருஷம் இருபது வருஷம் போராடுறவங்களாம் இருக்காங்க அது மாதிரி போராடணும்னா நான் போராட தயார் அப்படின்னு சொன்னார் சரி நீங்கள் என்னைக்காவது நீங்கள் சென்னைக்கு வரப்போ என்னை வந்து பாருங்கள் அப்படின்னா நாளைக்கே நான் வரேன் சார் இதை விட எனக்கு என்ன வேலை இருக்குன்னு சொல்லி என்னை வந்து ஏவிஎம் இருந்து ஃபோன் பண்ணார் அப்படி பண்ணி ஃபோன் பண்ணவர் தான் நடிகர் சரவணன் அவர் அப்படி ஃபோன் பண்ணி வந்தார் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அந்த பதினெட்டு வருஷம் கடுமையான உழைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன படங்களாக பண்ணி ராட்சசன்னு ஒரு பெரிய படம் பண்ணி அந்த படத்தை வந்து அந்த சமயம் அந்த அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள் முப்பது நாள் படம் ஓடுறதே பெரிய விஷயம் இப்போயும் அது மாதிரி தான் ஆனால் ராட்சசன் வந்தப்போ ஒரு நூறு நாள் ஓடிச்சு அது நூறு நாள் ஓட வச்ச அந்த படத்துக்கு அவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஸ்டாப்பில் இவர் இருக்கவே மாட்டார் இவரோட சீனே இருக்காது இருந்தாலும் இவரை பற்றி தான் அந்த படம் பேசப்படும் அந்தளவுக்கு பேசப்பட்டு அப்போ சூப்பர் ஸ்டாரே வந்து அந்த ராட்சசன் யாரையும் நான் பார்க்கணும் அப்படியெல்லாம் சொன்னது அந்தளவுக்கு ஒரு பெரிய புகழடைஞ்சி அதுக்கப்புறம் மறுபடியும் படங்கள்லாம் பண்ணி இப்போ அதை ஒட்டின ஒரு படமாக இந்த குற்றப்பிணின் வந்திருக்குங்கிறப்ப எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் இதில் தனிப்பட்ட முறையில் எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா நம்மளும் நிறைய பேரை நம்ம சொல்கிறோம் அறிவுபடுத்துகிறோம் நம்ம அறிமுகப்படுத்துறது நம்ம சொல்லி நம்மக்கிட்ட இது மாதிரி நம்ம பார்த்து வளர்ந்து இந்த இடத்துல வந்து ஒருத்தர் நிற்கிறாருங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இது மாதிரி இன்னும் சாலி கிராமத்தில் நிறைய பேர் இருக்காங்க திறமையோடு இருப்பாங்க இருக்காங்க நிறைய பேர் இங்கேயே அதில் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க அவங்களும் இது மாதிரி மேடைக்கு வந்து இந்த மாதிரி பேசணுங்கிறது என்னோடய ஆசை அது நடக்கும் தெரியறதுனால இப்போ ராட்சசன் சரவணன் அவர்கள் குற்றப்பண்ணி சார் சரவணன் அவர்களாக வந்து இப்போ பேசுவார் நான் பேச நினச்சதை சார் பேசிட்டாங்க ஆக்சுவலாக வந்திருக்க எங்கள் எல்லா அண்ணனும் பழக்கமானதுக்கு காரணம் திரு கோவிந்தராஜ் சார் தான் அதனால் நான் ஸ்டார்டிங்லேருந்தே நான் நடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே எல்லாரையும் எனக்கு தெரியும் பெருத்துளசி பன்னீர்ண்ணா இருக்கட்டும் சரவணன் இருக்கட்டும் தேவராஜன் நான் இருக்கட்டும் நிறைய பேர் இல்லை இல்லை டக்குன்னு வந்த பேர் சொல்கிறேன் எல்லோரையும் தெரியும் ஆமாம் குற்றப்பின்னணி கோவிட் முடிஞ்சு ஒரு கதை இஸ்மாயில் இஸ்மாயில பற்றி சொல்கிறேன் நான் சென்னைக்கு வந்து எப்படி கவுந்திரராஜ் சார்மை டே ஒன் பழக்கமோ அதே மாதிரி நான் நடிக்க ட்ரை பண்ண ஆரம்பித்த நாள்லேருந்து எனக்கு அவர் பழக்கம் அவர் சின்ன சின்ன படங்கள் பண்ணிகிட்டு இருந்தாலும் ரொம்ப நேர்மையாக ரொம்ப நியாயமாக பண்ணக்கூடிய ஒரு ஆள் அது நான் மட்டும் இல்லை எங்கள் சாலிகிராமத்துக்கே தெரியும் சினிமாவுக்கே தெரியும் அப்படி இருக்கிற ஒரு நாள் எங்கள் அப்பா கூட சில ஊரில் போய் ராட்சஸ்ட்ரெலாம் முடிஞ்சிட்டு இருக்கும்போது தம்பி ஒரு பத்து நாள் பழனி வர முடியுமான்னு கேட்டார் சிவானன் சொன்ன கதை மாதிரி அது ஒரு கதை இருக்குது நானும் போயிட்டேன் ரொம்ப பிடிச்சி பண்ணோம் கேமராமேன் உண்மையிலே ரொம்ப சூப்பர் கேமராமேன் சார் சங்கர் சார் நான் நாலு மணிக்கு எழுந்துச்சு குளிச்சு ரெடியாகி கிளம்புறோம் இல்லையா அவர் ரெடியாகி வந்து ஹோட்டல் கீழே நின்று த போலமா அப்படிம்பார் அந்த பக்கம் பார்த்தா நூறு டீ கடையில் டேரக்டர் இஸ்மாயில் அண்ணன் வந்து அவரே நாங்கள் தான் நிற்கிறேன்ப்பா போலாம்ப்பா அப்படிம்பார் டீம் வருதா யூனிட் வருதா ஆள் வர்றாங்களா அதெல்லாம் கிடையாது மூணு பேரும் டெய்லி அந்த இருந்த எல்லா நாளும் தயாராக இருந்த ஒரு படம் இதில் நிறைய குறைகள் இருக்கும் ஏன்னா இந்த கதை என்னென்னா அவங்க எல்லாருக்கும் இல்லை எங்கள் தாத்தாவிலேருந்து என் பேரங்காலம் இல்லை உங்கள் பேர அவங்க பேத்தி காலம்லையும் இது நடந்துட்டுருக்கிறது தான் நடக்கிறது தான் என்னென்னா ஒரு கால அடிப்பட்றது ஒரு பஞ்சர் ஆகுறது ஒரு ஒரு சின்ன திருட்டு இது எல்லாமே நம்ம நியூஸாக இதுலாம் எழுதி படிக்கும்போது அந்த நேரத்துக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக சாதாரணமாக தெரியும் ஆனால் அதை நமக்கு போது தான் அதோட வழிங்கிறது என்னென்னு எல்லாேருக்கும் தெரியும் ஏன்னா கோடி பேர் வந்துட்டாங்க இப்போ சினிமாவில் நடிக்கிறமே கோடி பேர் நடிக்கிறாங்க அந்த ராட்சசினையை எனக்கு கிடச்சிதுன்னு நான் நான் தேடல் தான் எனக்கு கிடச்சிது அது மாதிரி ஒரு குற்றங்கிறது மற்றவங்கள்ட்ட பார்க்கும்போது சாதாரணமாக தெரியல ஆனால் அது நமக்கு நடக்கும்போது அதோட அதோடய வீரியம் தாங்கவே முடியாது அது நடக்கக்கூடாதுங்கிறது இப்போ டெய்லி குற்றம் நடக்குது டெய்லி சேஞ்ச் ஆசி பசங்க பண்ணுறாங்க கஞ்சா அடிக்கிறாங்கன்னு எவ்வளோ நியூஸ் வருது அதையே நிற்கலை ஏன் திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்குது ஏன்னா யாருமே தானுக்கு நடக்கிறவர்கள் யாரும் அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை அதனால் அதனால் இந்த கதையை வந்து ஒரு ரொம்ப சிம்பிளான லைனாக இருந்தாலும் சாதாரணமாக பண்ணியிருந்தாலும் இதை பண்ணணும்னு நினச்சி பண்ணியிருக்காரு அதுக்காக நான் எந்த கேள்வியும் கேட்காமல் நடித்தனால நல்லா நடிச்சேனான்னு தெரில அதை தான் சொல்லணும் நீங்கள் தான் சொல்லணும் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இதில் ஒர்க் பண்ணும்போது ஏன்னா ஒரு படம் ஒரே ஷெடியூலில் போகிறது இன்றைக்கி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இல்லை ஒரே ஷெட்யூலு திரும்பலாம் வரலை அப்படியே அன்றைக்கி போ போய்ட்டு ரிட்டன் வரும்போது படம் முடிச்சோம் வந்தோம் அது மாதிரி வந்திருக்கோம் தயவுசெய்து இன்றைக்கி எல்லா இடத்துலையும் நெகட்டிவிட்டி ரொம்ப ஈஸியாக இருக்குது பாசிட்டிவ் ரொம்ப கம்மியாக இருக்குது தயவு செய்து உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன் இந்த படம்னு இல்லை எந்த படமாக இருந்தாலும் இருக்கிற முதல்ல நல்லது என்னென்னு சொல்லிருங்க ஏன்னா படம் ஒரு வீடு கட்டுறோன்னா வீட்டுக்குள்ளே போனோன்னா ஒரு பூஜை அறையோ பெட்ரூமோ தான் காட்டுறோம் டாய்லெட்டை காட்டுறதில்லை ஆனால் எல்லா வீட்லையும் டாய்லெட் இருக்குது எடுத்தோன்னா யாரும் டாய்லெட்டை காட்டுறதில்ல அது மாதிரி தயவு செய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன் ப்ளஸ்ஸு எழுதுங்க இது நான் நிறைய படம்லாம் பண்ணல ரெண்டு மூணு படம் தான் பண்ணியிருக்கேன் என்னால அண்ணன்ட்ட உரிமையாக கேட்கலாங்கிற உரிமையில எல்லா அண்ணன்கிட்ட கேட்குறேன் இந்த படத்தை நல்லபடி எழுதிங்கன்னு நம்புகிறேன் நன்றி தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் நாங்கள் இன்வைட் பண்ணது எல்லாருமே ரொம்ப உங்களோட வேல்யூபுளான டைம்ஸ் கொடுத்து எங்களுக்காக வந்திருக்கீங்க இதே மாதிரி நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறோம் ஒரு படம் வந்து உருவாகிறதுக்கு ரொம்ப கஷ்டம் நம்ம ப ஜஸ்ட் ஒரு படம் பார்த்துட்டு என்னடா இது நல்லாவே இல்லை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம் ஆனால் அந்த படத்துக்கு பின்னாடி எவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்குதுன்னு அதில் ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸ்க்கும் தெரியும் இதே மாதிரி சார் சொன்னாங்க கேமராமேன் சார் சொன்னாங்க நாங்கள் டே அண்ட் நைட் வந்து ஷூட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு பண்ணியிருக்கோம் அதுக்கேற்ற ஒரு சின்ன சப்போர்ட்டாக ப்ரஸ் எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா அதுதான் எங்களுக்கான பெரிய ஒரு விக்ட்ரின்னு நினைக்கிறோம் திரைத்துறையை சேர்ந்த பிரபவர்கள் அனைவரையும் வருக என வரவேற்கிறோம் பிரெஞ்ச் ஃபிக்சர்ஸ் குற்றப்பின்னணி படம் மே மாதம் முப்பத்தொன்னாம் தேதி தமிழகம் முழுவதும் வெளியாக உள்ளது அதற்காக படத்தின் படக்குழுவினர் அனைவரும் தங்களை சந்திக்க வருகிறார்கள் முதலாவதாக இயக்குனர் இஸ்மாயில் அவர்களை மேடை கிடைக்கிறேன் அடுத்ததாக அண்ணாமலை சினி ஆர்ட்ஸ் ராஜாராம் சார் அவர்களை மேடை கிடைக்கிறேன் கேமராமேன் சங்கர் செல்வராஜ் அவர்களை மேடை கலைக்கிறேன் இசையமைப்பாளர் ஜித் அவர்களை மேடை கலைக்கிறேன் கலை இயக்குனர் கார்த்திக் அவர்களை மேடை கலைக்கிறேன் எடிட்டர் நாகராஜ் அவர்களை மேடை கலைக்கிறோம் இந்த படத்தின் கதாநாயகன் ராட்சசன் புகழ் சரவணன் அவர்களை மேடை கலைக்கிறோம் கதாநாயகி தீபாவளி அவர்களை மேடை கலைக்கிறோம் கராத்தே ராஜா அவர்களை மேடை கலைக்கிறோம் வில்லன் சிவா அவர்களை மேடை கலைக்கிறோம் தயாரிப்பாளர் ஆயிஷா அவர்களை மேடை கலைக்கிறோம் முதலாவதாக இந்த படத்தை பற்றி பத்திரிக்கையாளர் உங்களிடம் பேச இயக்குனர் இஸ்மாயில் அவர்களை அழைக்கிறேன்